ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்னா என்ன, ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட் என்னன்னு சொல்லி கேட்பீங்க. ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட்னா நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா ட்ரேடு, அதுலேருந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு நூறுரூவாவில் என்ட்ரி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களை தொண்ணூத்தஞ்சு ரூபாவில் இறக்கி விடுவாங்க ட்ரேடில். ஓகேவா? அப்போ அந்த தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு, தொண்ணூற்றேழு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொம்பது, நூறு. ஓகேவா? இந்த அஞ்சு ரூபாவை தாண்டி நீங்கள் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, நூற்றி ஒரு ரூபான்னு வரும் பாருங்க, அந்த ஒரு ரூபா தான் உங்கள் ப்ராஃபிட்டு. ஆனால் அந்த தொண்ணூத்தஞ்சு ரூபாலேருந்து இந்த அஞ்சு ரூபா வந்துச்சுல்ல, அந்த அஞ்சு ரூபா ப்ரோக்கரேஜுக்கு போயிருமா? அப்போ நூறுக்கு மேலே வர்றது பூரா உங்களுக்கு தான். இன்கேஸ் ஸ்டாப் லாஸ் அடிக்காமல் உங்களுக்கு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் என்ட்ரி நூறுரூவாய்க்கு எடுத்திருக்கீங்களா, நூற்றி இருபது ரூபா டார்கெட் வச்சுருக்கீங்களா, அப்போ தொண்ணூத்தஞ்சு ரூபாவில் இறக்கி விட்ருப்பாங்க. தொண்ணூத்தஞ்சு ரூபாலேருந்து நூறுரூவாவை தாண்டிடுச்சு அப்படின்னா அந்த அஞ்சு ரூபா அவங்களுக்கு ப்ரோக்கரேஜுக்கு போயிடும். மீதி இருக்க இருபது ரூபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துடும். இதில் பொறுத்தளவுக்கு என்ன நடக்கும்னா, உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட்டு ப்ராஃபிட் வந்த மாதிரி தான் தெரியும். ஆனால் உங்களை இறக்கி விடுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இறக்கி விடுவாங்க தள்ளி. அதாவது இறக்கி விடுறது மீன்ஸ் உங்கள் ட்ரேடில் நீங்கள் என்ட்ரி எடுத்த பொசிஷன்லேருந்து கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா பொசிஷன் பார்த்தீங்கன்னா லாக் ஆகும்.